मगर मेरे कान तमिलनाडु पर लगे हुए रहते हैं ना नाट नाटिन का तमिलनाटा मुख्यमंत्री जी कहते हैं कि अमित शाह डीएमके को नहीं हरा सकते स्टालिन साहब आप सही कहते हो मैं डीएमके को नहीं हरा सकता மகர் தமிழ்நாடு இந்த நாட்டின் முதல்வர் சொல்கிறார் அமித்ஷா அவர்களால் திமுகவை தோற்கடிக்க முடியாது என்று அவருக்கு சொல்றேன் அமித்ஷா நால தோற்கடிக்க முடியாது சரிதான் ஆனா இந்த நாட்டின் மக்கள் தமிழக மக்கள் உங்களை தோற்கடிக்க இருக்கிறார்கள் ரக்னா मैं देश भर के चुनाव में हिस्सा लिया है मैं पब्लिक की नब्ज जानता हूं जनता की नब्ज जानता हूं तमिलनाडु की जनता इस बार डीएमके की सरकार को उखाड़ कर फेंक देगी सोल रहे मकलिन नाड़ी तुड़ीपर्द தமிழக மக்கள் தீமுகாவை தூக்கி எறிய காத்து கொண்டிருக்கிறார்கள் भाई और बहनों मैं तमिलनाडु की जनता का इसलिए भी आभार करना चाहता हूं मित्रों एक तमिलनाडु की डीएम के सरकार ने भ्रष्टाचार की सारी हदें पार कर दी है इंग आचीले रखरती मुका वुडल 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 इंद्र करे मोदी जी ने गरीब तमिल नागरिकों के लिए भेजा साढ़े चार सौ करोड़ रुपया का पोषण का कीट उन्होंने एक कंपनी को देकर बहुत बड़ा घपला किया और गरीबों के पेट पर लात मारने का काम किया है इन दीमो काविन மத்திய மோடி அவர்கள் ஏழை மக்களுக்காக கொடுக்கும் பணத்தை கூட மக்களின் நலனுக்காக செலவிடாமல் அந்த பணத்தை எல்லாம் மடைமாற்றி அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகளை கிடைக்காமல் செய்வதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள் கா கரீப் சே கரீப் ஆத்மி கமரா ஜனாஹி ரேகி ரேத் இன்றைக்கு இந்த திமுக ஆட்சியில ஏழைகள் விலைவாசி ஏற்றத்தாலும் அவங்க வாழ்வாதாரங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் அச்சத்தாலும் அவர்கள் வாழ முடியாத சூழலில் அவர்கள் மத்திய அரசின் திட்டங்கள் கிடைக்காத சூழலில் கவித்துக் கொண்டிருக்கிறார்கள் ஒரு मित्रो டாஸ்க் மே घोटाला 39000 करोड़ का घोटाला हुआ 39775 करोड़ ये 39000 करोड़ में से तमिलनाडु के हर गांव में प्राइमरी स्कूल में தமிழ்நாடு சர்க்கார் மக்களுக்கு செய்கிற நன்மையை விட திமுக ஆட்சியில் ஊழல் மிக மலிந்து காணப்படுகிறது என்பதற்கு உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் முப்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய் मित्रों मेरे पास उनके घोटालों की बड़ी सूची है मगर मैं इसमें समय बिगाड़ना नहीं चाहता रूप इटव आज निकले तमिलनाड सरकार प्रतिशत हंड्रेड परसेंट गवर्नमेंट है இந்த தமிழக அரசு நூற்றுக்கு நூறு சதவீதம் தோல்வியடைந்த அரசாக காட்சி அளிக்கிறது திமுக அரசு தேர்தல் நேரத்தில் மக்களுக்கு எல்லாம் ஒரு வாக்குறுதி பட்டியல் கொடுக்கிறாங்க ஆனா அந்த வாக்குறுதி பட்டியல்ல பத்து சதவீதம் கூட நிறைவேற்றவில்லை அவர்கள் தொண்ணூறு சதவீதம் நிறைவேற்றியதாக அவர்கள் கூறிக்கொள்கிறார்கள் ஸ்டாலின் சாப் சாப்னா பத்திரம் உங்களுக்கு தைரியம் இருந்தா உங்களுடைய தேர்தல் வாக்குறுதி பட்டியலை எடுத்துட்டு வாங்க அதை பார்த்து சொல்லுங்க நீங்க எத்தனை வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்கிறீர்கள் என்று शराब में भ्रष्टाचार के कारण आए दिन गरीब लोग नकली शराब के कारण मौत की शरण हो रहे हैं ऊड़ा मल्डारायतना मकल उ दक्षिण तमिलनाडु में காமேத்த பூரா தமிழ்நாடு சரக்கமிழகத்தில் பிரிவினைவாதத்தினாலையும் அரசியல் லாபங்களை கருத்தில் கொண்டு திமுக அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது ஒரு புஜுர்கிட்ட அபராத படாஹ் இந்த ஆட்சியில பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் மலிந்து கொண்டிருக்கிறது நசா தஸ்கர் தமிழ்நாடு துளே இந்த நாட்டின் இளைஞர்களுக்கு வாய்ப்புகள் இல்லாமல் வேலைகள் இல்லாமல் அவர்கள் துன்பத்தில் இருக்கும் நிலை தான் தொடர்ந்து கொண்டிருக்கிறது தமிழ்நாடு சர்க்காருமே मुख्यमंत्री जी को इसकी कोई परवाह नहीं तमिलनाडु इन मुदलवेर की यदम राखरी मोह कावली मोह कुमकोडे भाइयों बहनों तुष्टिकरण की भी हद होती मैं आज यहां आया हूं तब भगवान मुरगन से जुड़ी हुई पहाड़ी को सिकंदर हिल मानने की हिम्मत ए डीएमके के सरकार ने की है ஆயிரம் ஆண்டு காலம் பழமையுள்ள நம்ம திருப்பரங்குன்றம் முருகரின் அறுபடை வீடான அந்த மலையை சிக்கந்தர் மலை என்று சொல்லக்கூடிய துணிச்சல் இந்த திமுக அரசுக்கு வந்திருக்கிறது பகவான் முருகன் கே பக்த் யாரு அப்படி சிரத்தா விய பல ஆயிரம் ஆண்டுகளாக முருக பக்தர்கள் வழிபட்டு வந்த வழிபாட்டு இது இதுபோல आरसी लाभम कर दी फिर वहादम कर दी इन दरस सेल बढ़ती और भाइयों बहनों मैं तमिलनाडु की जनता को करबद्ध विनंती करने आया हूं कि मुर्गा भक्तगल मनाडू में आप बढ़ चढ़ कर हिस्सा लेकर इनको अपनी ताकत का परिचय कराइए भक्तों की ताकत का परिचय कराइए உங்க கிட்ட எல்லாம் அன்போடு வேண்டி கொள்வதெல்லாம் வர ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி முருக பக்தர்கள் மாநாடு நடக்குது நீங்க ஒவ்வொருவரும் பெருந்திரளாக கலந்து கொண்டு நம்மளுடைய ஒற்றுமையையும் வலிமையையும் அந்த மாநாட்டில் காட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் தமிழ்நாடு சர்க்கார் ஜல் தமிழ் பிரியமிழ் பாசா தமிழக அரசு வரும்போது நினைவூட்டு பேசிக்கொண்டிருக்கும் நீங்கள் பாடத்திட்டத்தை ஏன் தமிழில் செய்ய மறுக்கிறீர்கள் உயர் கல்வி அனைத்தையும் தமிழில் செய்வதற்கு என்ன தடை இருக்கிறது விரைவில் நான் தமிழக அரசு கேட்பதெல்லாம் இன்ஜினியரிங் பாடத்திட்டம் है तमिल पढ़वें और भाइयों बहनों मैं आज स्टालिन जी को ये भी अपील करने आया हूं हमारे मोदी जी ने सेंगोल को संसद में स्थान देकर पूरे तमिलनाडु का सम्मान किया है कभी मोदी जी को एक धन्यवाद का पत्र लिख देना भाई ना स्टालिन और தமிழ்நாட்டின் மரபு சின்னமான மன்னர்கள் கையாண்ட அந்த செங்கோலை நாட்டின் உயர்ந்த இடத்திலே கொண்டு சென்றாரே நம் பாரத பிரதமர் மோடி அவர்கள் அவர்களுக்கு நீங்கள் ஒற்றை வரியாவது தமிழ் மரபை உயர்த்தி பிடித்த மோடி அவர்களுக்கு நன்றி சொன்னீர்களா வேணோ ஜப் மோடி ஜி பிரதான் மந்திரி பனை தேசி அர்த்தா இக்கானி 1.9 ट्रिलियन की थी और आज 11 साल में इसको 4.19 ट्रिलियन की ट्रिलियन की और दुनिया का चौथे नंबर का अर्थतंत्र आज हम बन चुके हैं मोदी जी ने विकास कैसे होता है इसका एक उदाहरण साबित किया है मकड़े இந்த மோடி அவர்களின் ஆட்சி உருவான பிறகு இந்தியா தொடர்ந்து வளர்ச்சி பாதையிலே பயணித்துக் கொண்டிருக்கிறது இந்த சாதனைகளின் உச்சமாக பதினோரு ஆண்டுகால ஆட்சியிலே மோடி அவர்கள் ஆட்சியில் இந்தியாவின் பயோவேனோ ஸ்டாலின் ஜி ஹர்பார் கேத்தே தமிழ்நாடு கோய ஸ்டாலின் சாப் यूपीए की सरकार 10 साल चली यूपीए सरकार ने तमिलनाडु को 10 साल में एक लाख वन लैख फिफ्टी थ्री थाउजेंड करोड़ रुपया दिया और भारतीय जनता पार्टी की सरकार ने 10 साल में छ लाख सिक्स लैख மோடி அவர்கள் ஆட்சியில் கண்ட பாரதம் இதுக்கு முன்னாடி எப்படி நடந்தது வளர்ச்சியை எண்ணி பார்த்தால் பத்தாண்டு கால ஆட்சியில் அரசு தமிழ்நாட்டுக்கு கொடுத்த பணம் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூன்று ஆயிரம் கோடி மட்டுமே ஆனால் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி அரசு பத்து ஆண்டுகளில் தந்த பணம் அதை விட பல மடங்கு அதிகமாக ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் கோடி ரூபாய் தமிழகத்திற்கு வழங்கி இருக்கிறது ரோட்ஸ் கேலியே சிக்ஸ்டி த்ரீ தௌசண்ட் கரோடு ரயில்வே கேலிய செவன்டி செவன் தௌசண்ட் கரோடு ஏர்போர்ட் கேலியே

यहां से आप जब आपके गांव में जाएंगे शहर में जाएंगे टाउन में जाएंगे मेरा आपसे एक ही अनुरोध है जब तक तमिलनाडु में डीएम के सरकार को नहीं हटाते हम किसी को आराम करने का अधिकार नहीं पालावर कर ले पाला पकती कर ले इनके तिरलाखा मंदिर பாரதிய ஜனதா கட்சியின் தொண்டர்கள் உங்கள் ஒவ்வொருவரையும் நான் கேட்பது என்னவென்றால் நீங்க திரும்ப ஊருக்கு போவீங்க உங்களுடைய எண்ணம் உங்களுடைய சிந்தனை உங்களுடைய செயல்பாடு எல்லாம் எப்படி இருக்க வேண்டும் என்றால் திமுக ஆட்சியை எப்படி அகற்ற போகிறோம் எப்போது அகற்ற போகிறோம் என்ன செய்ய வேண்டும் என்ற சிந்தனையில் நீங்கள் தொடர்ந்து இருக்க வேண்டும் ஒரு மித்ரோ இஸ்மார் தாய் கியாக 2026 का चुनाव भारतीय जनता पार्टी ए के, के साथ मिलकर लड़ेगी एनडीए के साथियों के साथ मिलकर लड़ेगी அன்பர்களே வரப்போகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான தேர்தல் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியும் இங்கே கூட்டணி ஆட்சியில அதிமுகவுடன் இணைந்து என் கூட்டணி இங்கு தேர்தலை சந்திக்க இருக்கிறது முஜே பத்தாயே

விஜய் கே சங்கல் கி முட்டி சங்கல்பக்கு வெற்றிக்கான உறுதிமொழியை எடுத்துக் கொள்ளுங்கள் ஒரு பிரச்சண்ட வாத்ய உரத்த குரலில் சொல்லுங்கள் பரத் மாதா கி வந்தே மாதரம் வந்தே மாதரம் வந்தே மாதரம் பரத் மதா கி